உங்ககிட்ட 3 வன்னியர் சமுதாயத்தில் உள்ள அமைச்சர்கள் இருந்தார்கள், இப்போ 4 பேர் இருக்கிறார். இந்த 4வது பேர் வரத்துக்கும் நம்ம தான் காரணம். இந்த மாவட்டத்தை சார்ந்தவர் இருக்கார், வேங்கையன் மைந்தன். நான் கேட்கிறேன், நீங்க இல்ல மூத்த அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் இருக்கின்றார்கள், இல்ல சிவசங்கர் இப்ப வந்தார், அவர்ல வாயை திறக்க மாட்டார். நீங்க போயிட்டு உங்க முதலமைச்சரை பார்த்து, ஐயா முதல்வர் அவர்களே, எங்க சமுதாயம் ரொம்ப ரொம்ப பின்தங்கி இருக்கிறது, எங்க பிள்ளைங்கெல்லாம் படிக்க முடியல, எங்க பிள்ளைங்கெல்லாம் வேலை இல்லை, அதனால்தான் இங்க குடிக்குதுங்க, அங்கங்க போகுதுங்க, சரியான முறையில வேலை இருந்ததுன்னா இன்னும் நல்ல சுயமரியாதையுடன் எங்கள் சமுதாயம் வாழ வேண்டும், எங்க சமுதாயத்தினாலதான் நீங்க இன்னைக்கு ஆட்சியில இருக்கிறீங்க, எங்க சமுதாயத்தினால உங்க அப்பாவும் ஆட்சி செய்தாரு, எங்க சமுதாயத்தினால்தான் திமுக முதல் முதல் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தது, எங்க சமுதாயத்தினாலதான் இவ்வளவு காலமாக நீங்கள் உங்க அப்பா அதன் பிறகு எல்லாமே அங்க இருக்கிறீங்க, ஆட்சியிலே இருக்கிறீங்க. அதனால எங்க சமுதாயத்திற்கு தயவு செய்து நீங்க தனியாக இடஒதுக்கீடு நீங்க கொடுக்கலாமேன்னு யாராவது அமைச்சர்கள் பேர் போய் பேச முடியுமா? பேசினாங்களா? பேசுவாங்களா? பேசுவாங்களா? எப்படி பேசுவாங்க? எப்படி பேச முடியும்? பேசணும், பேசணும். அதனால தானே இவங்க எல்லாம் தேர்வு பண்ணிருக்கிறாங்க. அதனால தானே இவங்க எல்லாம் தேர்வு பண்ணிருக்கிறாங்க. அதை விட்டுட்டு நம்முடைய வள்ளலார் பெருவெளியில அங்க போய் கை வச்சுக்கிட்டு அங்க போய் நோண்டிட்டு இருக்கிறாங்க. வள்ளலார் பெருவழியில யாராவது தவறாக அங்க போயிட்டு அதுல அந்த இடத்த ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. வேற தேர்தல் நம்ம பார்க்க போறோம்.